வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்களா, ஈரல் கிரேவி தான் பார்க்க போகிறீங்க. உண்மையாகவே சூப்பரான அருமையாக இருக்குது. இது வந்து மட்டன் ஈரல் கிடையாது, கோழி ஈரல் தான். உண்மையாகவே உடம்புக்கு ரொம்பவுமே தேவையான ஒரு பொருள். விலையும் கம்மி தான். கடையில் அதிகமாக காசு கொடுத்து வாங்கி சாப்பிடாம நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிடுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாகவே ரொம்பவுமே சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அரை கிலோ வாங்கினேன், அவ்வளவு சூப்பராக ஒரு கிரேவி வந்து ரெடியாக இருக்குது. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்திங்கன்னா இப்போ இதில் வந்து கடாயை வந்து அடுப்பில் வச்சு நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா பெருஞ்சீரகம் போட்டு அது வதக்கினதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் தான் இன்றைக்கி பார்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பாருங்கள், கோல்டன் கலர் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி பழத்தை போட்டுக்கலாம். தக்காளி பழம் நல்லா வேகட்டும். பழம் வந்து சீக்கிரமாக வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். அப்புறமா தக்காளி பழம் வந்து சீக்கிரமாக வதங்கிடும். வாரத்தில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து சாப்பிடுங்க. உண்மையாகவே உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. சிக்கன் எடுக்காமல் சிக்கனோட ஈரல் வாங்கி இந்த மாதிரி கிரேவி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சரிங்களா, நான் கிரேவி வாங்கி இது வாங்கி நல்லா மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணி சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தக்காளி பழம் நல்லா ஜூஸியாக வந்துருச்சு. இப்போது நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. இப்போ அதோட பச்சை வாடை போகும் வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம கழுவி வச்சுருக்கிற ஈரலை வந்து இதில் போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கிளறி விடுவோம்.
கிளறிட்டு ஒரு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுருங்க. ஆல்ரெடி மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் நம்ம லைட்டாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அப்புறமா ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். காரமாக போட்டு செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப இல்லை, உங்களுக்கு ஏற்ற மாதிரி. ஓகே, இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி தக்காளி பழம் வேகிறதுக்காக கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டோம். இப்போது இதுக்கு சால்ட் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ நம்ம இது வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம இதில் இது வந்து நம்ம கிரேவியாக எடுக்க போகிறோம். அதனால் பிரட்டல் மாதிரி இல்லை, கிரேவியாக எடுக்கிறோம். கொஞ்சம் தண்ணி விட்டோம்னா உங்களுக்கு எவ்வளோத்துக்கு தண்ணி தேவையோ நீங்கள் அந்த மாதிரி விட்டுக்கோங்க. ஓகே, கட் பண்ணி போடுங்க, அப்படியே முழுசாக போட்டுறாதீங்க. அப்போ தான் நமக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். ஓகே, மூடி வச்சுட்டு 10 நிமிஷம் கழித்து 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுவோம். முதல்ல பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. சூப்பராக வந்திருக்கு உண்மையாகவே. இப்போ நம்ம கொஞ்சோண்டு கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். கரம் மசாலா எப்பயுமே நீங்கள் கரம் மசாலா வந்து லேட்டாக போடுங்க, அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். குழம்பு கொதித்து நம்ம இறக்குற ஸ்டேஜில் வந்து நம்ம போட்டோம்னு சொல்லி சொன்னால் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மிளகாத்தூளை வந்து நம்ம பட்டை லவங்கம் கராம்பு எல்லாமே போட்டு அரைக்கிறபடியாக நம்ம இறக்கும்போது மட்டும் போட்டால் போதும். சரிங்களா? சூப்பரான இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ கரம் மசாலா தூள் போட்டிருக்கேன். அடுத்தது கொஞ்சமாக பெப்பர் தூளும் போட போகிறேன். கணக்க வேணால் லைட்டாக போடுங்க. கொஞ்சம் பெப்பரும் போட்டோம்னா ஈரல் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. வெட்டி வச்சுருக்கிற கொத்தமல்லி தலையை வந்து போட்டுட்டு நம்ம ஒரு நிமிஷத்துக்கு இந்த அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கலாம்.
ஓப்பன் பண்ணி பார்த்தா பாருங்கள், அப்படியே ஒரு நிமிஷத்தில் எப்படி இருக்குன்னு சொல்லி சூப்பரான ஈரல் ஃப்ரை வந்து ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே போல் வாங்கி செஞ்சு பாருங்கள். உண்மையாக விலையும் கம்மி தான். நம்ம இதே கடையில் போய் வாங்கினோம்னா ஒரு கப் 50 ரூபா கொடுப்பாங்க. இது நம்ம ஈரல் அரை கிலோ ஈரல் 70 ரூபா தான் விற்கிறாங்க. கண்டிப்பாக காசும் அதிகம் கிடையாது. பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு. நீங்களும் இதே போல் செஞ்சு உங்கள் வீட்டில் இருந்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.